மணிப்பூரில் இப்போ தான் கலவரங்கள் எல்லாம் ஓய்ந்திருக்கக்கூடிய நிலையில், ஏற்கனவே பல நாட்களாக கலவரம் நீடித்திருந்த நிலையில் இடஒதுக்கீடு சம்பந்தமான ஒரு தீர்ப்பு வந்ததை ஒட்டி கலவரங்கள்லாம் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் அந்த அரசாங்கம், மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கமும் இணைந்து அந்த கலவரங்களை எல்லாம் ஒடுக்கி ஒரு நல்ல நிலை, இயல்பு நிலை திரும்பி கொண்டிருக்கிற நிலையில் மீண்டும் கலவரத்தை ஏற்படுத்தும் விதமாக அவங்க ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் பைரோன் சிங் பேசுவது மாதிரி ஒரு ஆடியோ கிளிப் ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி இருக்கிறது. அது வந்து வன்முறையை தூண்டக்கூடிய விடையில் அதை எடிட் பண்ணி அதை சேர்த்து அந்த வீடியோ, அந்த ஆடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள். அது வைரலாக ஷேர் ஆகியிருக்கிறது. இந்த நிலையில் அந்த மாநில முதல்வர், அந்த அரசாங்கம் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இந்த ஆடியோ என்பது ஒரு ஃபேக்கான ஆடியோ, இது வந்து யாரும் வந்து இதை வந்து ஷேர் செய்ய வேண்டாம், இதை ஷேர் செய்தால் நாங்கள் நிச்சயமாக இது மேல் நடவடிக்கை எடுப்போம். ஏற்கனவே இது தொடர்பாக கிரிமினல் போலீசார்கள் அதை ஆராய்ந்து கொண்டிருக்கார்கள். யார் இந்த ஆடியோவை எடிட் பண்ணது என்ன, யார் இதை செய்தார்களோ அவர்களை வந்து கடுமையாக தண்டிக்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கருத்து சொல்லியிருக்காங்க.
நான் ஏற்கனவே இதை கொஞ்ச காலமாக இந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டு வரேன். ராகுல் ஒரு கோமாளி கோமாளின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் இல்லை, ஒரு அஜெண்டா ஓடித்தான் இவன் செயல்பட்டுக்கிட்டு வர்றான்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி அது மறுபடியும் இது ப்ரூவ் ஆகிட்டு வருது. ரெண்டாவது, நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, இந்த பிரச்சனை தீரக்கூடிய நேரத்தில் இதை மீண்டும் கிளப்பப்படுகிறது. இதுக்கு 3-4 விஷயம் நம்ம பார்க்கணும். பங்களாதேஷில் இந்துக்களுக்கு மீது உள்ள தாக்குதலுங்கக்கூடியது இங்கே ட்ராக்ஷன் எடுக்க தொடங்கின உடனே பல பிரச்சனைகள் உடனடியாக இந்த நாட்டில் கிளப்பப்படுகிறது. அதில் ஒன்று இது. இப்போ மணிப்பூரில் திருப்பி ஒரு வயலன்ஸை கொண்டு வந்தேன். ஏன்னா மணிப்பூருக்கு அந்த பக்கம் பார்டர் வருது, ஈஸ்டர்ன் பார்டரில் தான் மணிப்பூர் வருது. ஸோ அதனால் அந்த பக்கம் ஒரு அண்ட்ரஸ்ட்டை ஏற்படுத்தணுங்கக்கூடிய ஒரு திட்டமிட்டு இது. ஏன்னா focus of military and BSF அந்த பக்கம் திரும்பணும். ரெண்டாவது, ஏற்கனவே பங்களாதேஷ் பார்டரில் நிறைய பங்களாதேஷியர்கள் இந்தியாவுக்குள் ஊடுருவ காத்திருக்கிறார்கள். யாரையும் விடாமல் இன்றைக்கி அரசாங்கம் தடுத்து வைத்திருக்கிறது. இன்றைக்கி அங்கே ஒரு சின்ன சுணக்கம் ஏற்பட்டால் அதை பயன்படுத்தலாம் என்பதற்கான ஒரு முயற்சியாக நான் பார்க்கிறேன். ஸோ அப்போ இதற்கு ஆதரவு தெரிவித்து இன்றைக்கி பேசக்கூடியதுங்கக்கூடியது காங்கிரஸ் மற்றும் எதிர்கட்சிகள். அப்போ இவர்களது நோக்கமும் இந்த இடத்தில் நம்ம கேள்விக்குறியான விஷயமாக இருக்கிறது. கல்கட்டாவில் ஒரு டாக்டர் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இதே நேரத்தில் இன்னொரு சம்பவம் நடக்குது. எங்கன்னா மகாராஷ்டிராவில் ஒரு பள்ளிக்கூடத்தில் 2 குழந்தைகளை அந்த பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்குற ஒரு பையன் வந்து தப்பாக இது பண்ணிட்டான்னு. எதை கவனிக்கணும்னா, அவன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். நல்லா தெரிஞ்சுக்கணும். அவன் கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படக்கூடிய நேரத்தில் அந்த ஊரில் வந்து பிரச்சனை வருது. பெரும் போராட்டம் ரோட்டில் வந்து நடக்கிறது. ஏன்னா நடவடிக்கை எடுத்த பிறகு எதுக்கு நீ போராட்டம் வருது? அதே நேரத்தில் நடவடிக்கை எடுக்கலைன்னு ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு, எல்லா கோர்ட்டும் காரிச்சு போகுது பெங்காலில். இதுக்கெல்லாம் வாயை திறக்காத ராகுல் இப்போ இதுக்கு ட்வீட் போட்டிருக்கா. அப்படி அப்போ இதில் வந்து குழந்தைகள் மீது நடத்தப்பட்ட பாலியலோ இல்லைன்னா பெண்கள் மீது நடத்தப்பட்ட பாலியலோ இஷ்யூவா இல்லை அப்படின்னா இந்த இந்த மாதிரியான பிரச்சனைகளை கிளப்புவதற்கு என்ன காரணம் இருக்க முடியும்?
ஏற்கனவே வெஸ்ட் பெங்கால் பிரச்சனையை பற்றி கேட்டபோது கூட என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணாதீங்க தான்.
என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணாதீங்க பெங்கால் பிரச்சனையை பற்றி. அப்போ இப்போ நீ டிஸ்ட்ராக்ட் ஆகலையா? அப்போது எனக்கு என்ன சந்தேகம் வருது? தொடர்ந்து இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பெங்கால் பக்கத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல பெரிய பாறாங்கல் இருந்தது, இன்னொரு இடத்துல ஒரு கடப்பாறை நம்ம தொடர்ந்து ரயில்வே இதில் இந்த மாதிரியான விஷயம் நடக்குது.
ஆமாம், தொடர்ந்து ட்ரெயின்ஸ் பட்
அதுக்கிடையில் ரயில்வே அமைச்சர் ஏன் ராஜினாமா செய்யக்கூடாதுங்கக்கூடிய கோரிக்கை வருது. அதே மாதிரி பாம்பேயில் அந்த கோவிட் டயத்தில் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ்னால் நாடு முழுக்க கலவரம் ஏற்படும்னு சொல்லி ராகுலும் பிரியங்காவும் பேசினது. அந்த அந்த கலவரம் அந்த ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட நடக்கும்போது பக்கத்தில் இருக்கிற மசூதிகளில் இருந்தெல்லாம் ஆட்களை திரட்டினார்கள்ங்கக்கூடிய செய்தி அந்த நேரத்தில் வந்தது. இதெல்லாம் நீங்கள் பொருத்தி பார்த்தாச்சு அப்படின்னா நாடு முழுக்க ஒரு பெரும் கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சி நடக்கிறது. இன்னைக்கு இந்த விவசாய புரோக்கர் போராட்டம் நடந்தது. அப்போ இந்த விவசாய புரோக்கர் போராட்டம் நடத்தினதில் ஒரு ஆள் இந்த திக்காயத், அவர் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் யூஸ் பண்ணியிருக்கார். என்ன, அன்னைக்கு நாங்கள் ரெட் ஃபோர்ட் அடித்த மாதிரி பார்லிமெண்ட் அன்னைக்கு நாங்கள் ஏறி அடிச்சிருந்தா பங்களாதேஷை மாதிரி இந்தியாவிலும் நடந்திருக்கும். இந்த திக்காயத்தோட ஸ்டேட்மெண்ட் நம்ம இப்போ சமீபத்தில் பார்த்தோம்.
ஆமாம்
பங்களாதேஷில் நடந்த மாதிரி இந்தியாவிலும் வெகு விரைவில் நடக்கும் காங்கிரஸ் தலைவர்கள் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸை பார்க்குறோம்.
ஆமாம்,
இதே மாதிரியா பிரைம் மினிஸ்டர் பஞ்சாபுக்கு போகும்போது காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது அந்த ரோட்டில் வந்து அவங்களை தடுத்து பிரச்சனை பண்ணாங்க.
கான்வே.
அந்த நேரத்தில் வந்து அந்த அயோக்கியத்தனம் பண்ணினவர்களுக்கு ஆதரவாக காங்கிரஸ் தலைவர் சித்துவும் அந்த முதல்வரும் பேசினதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இன்று நாடு முழுவதும் நடக்கக்கூடிய கலவரங்கள் இது இவ்வளவும் ஒரு திட்டமிட்ட ஒரு செயலாக பார்க்கிறோம். இதில் எல்லாத்துலேயும் பல இடங்களில் ஃபேக், மைக்ரண்ட் இதில் ஃபேக்குன்னு அது புருவாச்சு. இந்த ஃபார்ம் பில் அதில் இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் அவ்வளவும் ஃபேக்குன்னு வந்துச்சு.
ஆமாம்
அதுக்கு அடுத்தது 370 நீக்கம் சட்டவிரோதம்னாங்க, அது சட்டத்து விரோதம் கிடையாதுன்னு சுப்ரீம் கோர்ட் வர சொல்லிடுச்சு. ரஃபேல் ஊழல்னாங்க, அது தப்புன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு. இப்போ நீங்கள் இப்போ பெங்காலில் நடக்கக்கூடியதுக்கு எந்த கட்சிகளும் வாயை திறக்கல, கோர்ட் இன்னைக்கு காரி துப்பிக்கிட்டு இருக்கு அன்றாடமா. இப்போ இந்த பின்னணியில் இப்போ பைரன் சிங்குக்குள்ள இந்த ஸ்பீச்சை இவங்க எதுக்கு போடணும்? இப்போ மீண்டும் கலவரம் ஏற்படுத்தணுங்கக்கூடிய நோக்கம் தானே.
ஆமாம்
அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு விஷயம் பாருங்க. நான் இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த கிரிமி லேயர் ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனே நம்ம தான் பண்ணோம்னு நினைக்கிறேன் அந்த நியூஸ்.
ஆமாம் ஆமாம்
அப்போ அந்த நியூஸ் வரும்போது நான் சொன்னேன், இந்த ஜட்ஜ்மெண்ட்டுங்கக்கூடியது வரவேற்கத்தக்கதாக இருந்தாலும் இதை வைத்து கலவரம் செய்வதற்காக பலர் முயற்சி செய்வார்கள்னு.
ஆமாம். இன்றைக்கி வந்து டெல்லியில் போராட்டம்.
இன்றைக்கி ஒரு 8-10 இடங்களில் இன்றைக்கி வந்து அந்த காரணத்தை சொல்லி பந்து நடந்திருக்கிறது.
ஆமாம்
அப்போது இது எல்லாமே இண்டிகேஷன் என்ன அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு இடத்துலையும் எங்கெங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து பொய்யை சொல்லி மக்களுக்கு தப்பாக இது பண்ணி ஒரு கலவரம் ஏற்படுத்தணும்னு முடிவு பண்ணி இன்றைக்கி ஒரு வேலை நடக்கிறது. இப்போ இங்கே ஏதோ ஒரு சினிமா வந்திருக்கு அப்படின்னாங்க, இந்த பேர் ஏதோ சொன்னாங்க, மறந்துட்டேன்.
ஆமாம், பா ரஞ்சித்தோட சினிமா.
பா ரஞ்சித்தோட சினிமா நேற்றுக்கு நம்ம மகேஷ் அண்ணா பார்த்துட்டு என்கிட்ட சொன்னார், இது இந்த மாதிரி எல்லாம் கருத்துக்கள் இருக்குன்னு. அதுக்கெல்லாம் அவருக்கு பதில் சொன்னேன், அது வேற. அப்போ அந்த சினிமாவில் தவறான விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அப்போ இது வந்து ஒரு ரெண்டு சமுதாயத்துக்கு இடையில ஒரு மன இதை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு வராத? என்கிட்ட ஒருத்தர் வந்தார், ஆனால் அவர் அது நான் அந்த சினிமா பேரும் அந்த காட்சியும் நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அந்த சென்சார் போர்டில் அந்த பிரச்சனை வந்த உடனே இப்போ சென்சார் போர்டில் இப்படி கேள்வி கேட்குறாங்க, ஆதாரம் தான் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க, நான் கொடுத்தேன். ஆனால் நம்மகிட்ட இருந்து ஆதாரம் வாங்கினோம்னு அவங்க வெளியில் சொல்லாததுனால நான் அவங்கள சொல்ல விரும்பலை. ஏன்னா அவங்க அதை வெளியிட வேண்டாம்னு அவங்க நினச்சிருக்கலாம். அந்த சினிமாவில் ஒரு காட்சி வருது. அந்த சினிமாவில் உள்ள காட்சியில் என்னென்னா, மனுஸ்மிருதியில் சொல்லப்பட்டிருக்கு, பெண்களை தப்பாக பேசியாச்சுன்னா அவங்களுக்கு வந்து கொலை தண்டனைன்னு சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு அந்த சினிமாவில் அவங்க டைலாக் அமைக்கிறாங்க. உடனே சென்சார் போர்டில் அதெல்லாம் எப்படி சரியில்லையா, அதை தட்டு வெட்டணுமே அப்படின்னா கேட்டாங்களாம். உடனே மனுஸ்மிருதியில் எந்த இடத்துல அது இருக்கோ அதை எடுத்து நான் அவருக்கு அனுப்பிச்சேன். அது தவிர வேறையும் சில விஷயங்கள் கேட்டாங்க, நான் கொடுத்தேன் அந்த நேரத்தில். அப்புறம் அந்த படம் வெளியிட்டாங்கன்னு தெரியும். அப்போ என்னன்னு அப்புறம் ஒன்றும் கூப்பிடலன்னா நமக்கு தெரில, அந்த காட்சியில் இருந்ததா இல்லையான்னு நானும் அப்புறம் பார்க்கல. ரெண்டாவது நமக்கு இந்த சினிமா பார்க்கவும் பொறுமையும் கிடையாது, அதையும் நம்ம ஒத்துக்கணும். ஸோ அப்போ வாங்கிட்டு போனாங்க அந்த காட்சி வந்து. அப்போ சென்சார் போர்டு இந்த கேள்வியை கேட்டுதான், சரிடா இப்போ ரஞ்சித் சினிமாவுக்கு நீங்கள் வந்தேல, இந்த ரஞ்சித் சினிமாவில் என்னென்ன விஷயங்கள்லாம் தப்புங்கக்கூடிய கேள்வி நீ கேட்டியா, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு நீ கேட்டியா ரஞ்சித்திட்ட? அந்த கேள்வியை கேட்டான்ல, இதே சென்சார் போர்டு தானே.
ஆமாம்,
அப்போ இந்த சென்சார் போர்டில் இந்த பிஜேபிக்காரங்க ஒரு 3-4 பேர் இந்த போர்டில் இருக்காங்களா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? இந்த கேள்வி வரும்ல, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது?
கண்டிப்பாக.
இப்போ நீ வந்து அந்த இதுக்கு கேட்ட மனுஸ்மிருதிக்கு அதுக்கு ஆதாரம் நம்ம கொடுத்துட்டோம். அப்போ ஒரு ஹிந்து படம் எடுத்தாச்சுன்னா அதுக்குள்ள எல்லா ஆதாரங்களும் வைத்து தான் எடுக்கணும். ஆனால் ஹிந்துக்களுக்கு எதிராக எவன் டைலாக் எழுதினாலும் அதுக்கு வந்து நீங்கள் எந்த ஆதாரமும் இருக்க வேண்டாம். இப்போ அந்த படத்தில் கூட அதோட மைய கருத்து என்ன, இதுவும் நான் ஏற்கனவே இதே Shree டிவியில் சொன்னது, தலித்திஸ்தானுங்கக்கூடிய ஒரு தனிநாடு கோரிக்கை என்பதை இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சில செக்ஷனில் எழும்பிக் கொண்டிருக்கிறது. ஜாதியை ஒட்டிய ஒரு பிரிவினைவாதம் என்பது தமிழகத்தில் வேரூன்றி வருகிறது அப்படிங்கக்கூடிய செய்தியை நான் இப்போ சொல்லுவேன். அப்போ இது இன்னொரு பிரிவினைவாதத்துக்குள்ள ஒரு அஜெண்டா, ஒவ்வொரு இன்னொரு சப்ஜெக்ட், இப்படி ஃபால்ட் லைன்ஸை கிரியேட் பண்ணுறது, இல்லைன்னா எக்ஸிஸ்டிங் ஃபால்ட் லைன்ஸை வந்து பெருசுபடுத்துறது. இந்த வேலை என்பது இந்த நாட்டில் எல்லா பகுதிகளிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி நீங்கள் பிரேன் சிங்குக்குள்ள இந்த ஆடியோ கிளிப், இது நாடு முழுக்க இந்த மாதிரி பல பல இடங்களில் எப்படி எப்படியெல்லாம் அங்கங்கே பிரச்சனைகளை கிளப்பணுமோ அந்தந்த மாதிரியாக சமுதாயத்தை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு வேலை என்பது நடந்து வருகிறது. இதுக்கு எல்லா நாடுகளும் காசு கொடுத்து வேலை செய்து வருகிறார்கள். நம்ம வந்து இந்த இஷ்யூவை பார்க்கணும். இது ஏதோ திருப்பி மணிப்பூர் கலவரம் என்பது அல்ல. இந்த மணிப்பூரில் திருப்பி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அதை வச்சு பல போராட்டம் அங்கங்கே நடத்துகிறேங்கிறது, அதுக்கப்புறம் அதை வச்சு அதில் இன்னொரு பிரச்சனையை கொண்டு சேர்க்குறேங்கிறது. இந்த ஃப்ளாய்டுன்னு ஒருத்தன் செத்து போனால் அமெரிக்கா, அதை கொண்டு எங்கே கொண்டு போய் சேர்த்தாங்க? சாத்தாங்குளத்தில் சேர்த்தாங்க.
ஆமாம்.
அப்புறம் சாத்தாங்குளத்தை கொண்டு எங்கே சொன்னாங்க? சேவாபாரதிக்காரன் பண்ணிவிட்டாங்க. அப்புறம் சேவாபாரதி கோர்ட்டில் கேஸ் போட்டு சொன்னவன் 1 கோடி ரூபா ஃபைன் கட்டணும்னு வேறு ஆர்டர் வந்தது. பட் அதுக்கிடையில் பண்ண வேண்டிய டேமேஜை பண்ணியாச்சே. ரோடி சைனாக்காரன் எவனா கட்டிட்டு போனா இருக்கும், அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்காது. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், எந்தெந்த இடங்கள்லாம் இந்த மாதிரி பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு அந்நிய சக்திகள் செய்யக்கூடிய வேலையின் ஒரு அம்சம். அதனால் இந்த இஷ்யூ வந்து ஒரு மணிப்பூர் இஷ்யூ அல்ல, இது நேஷ்னல் இஷ்யூங்கக்கூடியதை நம்ம புரிஞ்சுக்கணும்.